Hello friends, welcome to Tamil Little Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நானும் நல்லா இருக்கேன். நம்ம சேனலில் கொஞ்சம் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய நண்பர்களானவங்களோட கொஞ்சம் நேரம் பேசலான்னு தான் இந்த வீடியோ. நம்ம சேனலில் நம்ம நிறைய பிளான்ட்ஸ் சேல் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போது நாட்டு ரக விதைகள், மரபு ரக விதைகள், இந்த மாதிரி விதைகளை இலவசமாக கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த விதைகளை என்னோடய சப்ஸ்கிரைபருக்கும் மாடித்தோட்டம் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுற எல்லாருக்கும் நான் விதைகளை இலவசமாக கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆனால் அது எந்த விதத்தில் உங்கள்கிட்ட வரும் அப்படிங்கிற ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறையா பேர் யூடியூப்பில் கொடுக்குறாங்க சீட்ஸ் எல்லாம். யூடியூபர்ஸ் எப்படின்னா போஸ்டரில் அனுப்புகிறாங்க. சில பேர் போஸ்டல் கவரை எனக்கு நீங்கள் அனுப்புங்க, நான் அதில் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த விதத்தில் எந்த ஆப்ஷன் நமக்கு சரிப்பட்டு வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்டி கொரியரில் சென்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எஸ்டி கொரியரோட சார்ஜ் 50 ரூபா. கொரியர் சார்ஜு நீங்கள் தான் எனக்கு கொடுக்கணும், அது எல்லாருக்கும் என்னால் போட முடியாது. 50 ரூபா ஆனாலும் அது சேஃப்டியாக கண்டிப்பாக 100% உங்கள் கையில் அது கிடச்சிரும். போஸ்டலில் சில பேருக்கு கிடைக்கிறது இல்லை. மேக்ஸிமம் 10 பேருக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. எப்படியாச்சும் மிஸ் ஆயிடுது. ஸோ அந்த விதைகள் எவ்வளோ முக்கியமான ஒரு விதைகள், இப்போதைக்கு நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு விதை, அது எல்லாருக்கும் பரவலாக்கம் செஞ்சிட்ருக்கோம். ஸோ அது மிஸ் ஆகிறது, வேஸ்ட் ஆகிறது, கையில் கிடைக்காம போகிறது, அதோட ஏமாற்றம் எல்லாமே நமக்கு கஷ்டம்தான். ஸோ நமக்கு ஈஸியாக கிடைக்கணும்னா எஸ்டி கொரியரில் நம்ம சென்ட் பண்ணோம்னா 100% நம்ம கையில் அது கிடச்சிரும். ஏன்னா அப்படி கிடைக்காம மிஸ் ஆனால் கூட ரிட்டன் வர வச்சு நம்ம திரும்ப கூட கொடுக்கலாம். எங்கே இருக்குன்னு நம்ம அதை கேதர் பண்ணலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்டி கொரியர் தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்கிட்ட இருக்கிற விதைகளை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். விதைகள் கொடுக்க முடியாதவங்க, யூடியூபராக இல்லாதவங்க, ஆனால் மாடி தோட்டம் வச்சு நிறையா நான் விதைகளை சேகரித்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கண்டிப்பாக அதை நம்ம நண்பர்களுக்கு பரவலாக்கம் பண்ணலான் இருக்கேன். என்னோடய அட்ரஸை நான் பின் பண்ணி வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். அந்த அட்ரஸ்க்கு உங்கள் யார்கிட்ட இந்த வீடியோஸ் பார்க்குற யாராக வேணாலும் இருக்கலாம், யாருக்கிட்டேலாம் விதைகள் இருக்கோ, உங்களால் மற்றவங்களுக்கு அதை கொடுக்க முடியல, என்கிட்ட அது வேஸ்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணி வைங்க. நம்மளை மாதிரி தேவைப்படுறவங்க, விதைகள் வாங்க முடியாதவங்க, கிடைக்காதவங்க, மாடி தோட்டம் வைக்கணும்னு ஆவலாக இருக்கிறவங்க, அவங்க எல்லாருக்கும் நம்ம இந்த விதைகளை பரவலாக்கம் பண்ணலாம். அதை பற்றின கருத்தையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மாடி தோட்டம் வைக்கிறது ஒரு நல்ல ஒரு பழக்கம்னு நான் சொல்லுவேன். லேடிஸ்க்கு நமக்கு ஒரு மைண்ட் ஃப்ரீயாகவும் இருக்கும். நல்ல ஹெல்த்தி ஃபுட்டை நம்ம ஃபேமிலிக்கு நம்ம சமைச்சு கொடுக்குறதாகவும் இருக்கும். எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தெலாம் தெளிக்காத ஒரு காய்கறிகளையும் கீரை வகைகளையும் நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஸோ கொஞ்சமாக இடம் இருந்தால் கூட குறைஞ்சபட்சம் ஒரு பச்சை மிளகா, தக்காளி, கத்திரிக்கான்னு ஒரு 2-3 காய்கறிகளை போட்டு நம்ம வளர்த்து அதில் சமைச்சோம்னா அதோட மன திருப்தியே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நம்ம உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் மாடித்தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ மறக்காமல் விதைகள் வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். விதைகளை என்னென்னைக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறதையும் நான் கண்டிப்பாக நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம் நம்ம சேனலில். விதைகள் நிறையா என்கிட்ட இருக்குது, என்னால் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்களும் தாராளமாக எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கலாம். என்னோடய அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் எனக்கு சென்ட் பண்ணி வைங்க. அதை நம்ம நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் நம்ம கொடுக்கலாம். எல்லோரும் சந்தோஷமாக மாடித்தோட்டம் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த செடிகளை வளர்த்து அதுலேருந்து வர விதைகளை திரும்பவும் நீங்களும் எங்களுக்கு கொடுத்து பரவலாக்கம் பண்ணலாம். இப்போ வாங்குகிற சப்ஸ்கிரைபர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதை போட்டு வளர்த்து அதுலேருந்து விதைகள் நிறையா எடுத்து திரும்பவும் நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணலாம். அதையும் நான் இன்னும் நிறையா பேருக்கு சென்ட் பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் கீரைகளோ காய்கறிகளோ நம்ம வீட்டு தோட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு வளர்த்து சமைச்சு சாப்பிடுவோம். ஆரோக்கியத்தை, நம்ம எல்லாரோட ஆரோக்கியத்தையும் நம்ம பாதுகாப்போம். ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் எல்லாமே பூச்சி மருந்து பூச்சிக்கொல்லியாக போயிருச்சு. காய்கறிகள்லேருந்து எல்லாமே, கருவேப்பிலை வரைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லார் வீட்லேயும் ஒரு கருவேப்பிலை மரம் வளர்க்கணுங்கிறது என்னோடய விருப்பம். ஏன்னா அதிகப்படியான பூச்சி மருந்து அதில் தான் தெளிக்கிறதா சொல்கிறாங்க, அதுலேயும் கொத்தமல்லிலையும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். விதைகள் என்னைக்கு நான் கொடுக்குறேன், எப்போ கொடுக்குறேங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டையும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லுவேன். விதைகள் எக்ஸ்ட்ரா இருக்கிறவங்க, நான் நிறையா சேகரித்து வச்சுருக்கேன், என்னால் யாருக்கும் கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். என்னோடய அட்ரஸை நான் கொடுக்குறேன்.
நீங்கள் உங்களுக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எதில் அனுப்பணும் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்குறவங்க போஸ்டலில் அனுப்புறதுனா இருந்தாலும் எனக்கு நீங்கள் அனுப்புங்க. இல்லை நான் உங்களுக்கு எஸ்டி கொரியரில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கான பேமெண்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். தாராளமாக நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம வெளியில் விதைகள் வாங்கினோம்னா ஒரு விதைகள் எப்படியும் ஒரு 20 ரூபாய் இல்லாமல் விற்கிறதில்ல. அதுக்கு 50 ரூபா எஸ்டி கொரியர் செலவு பண்ணி 10 விதைகள் வாங்கினா அது நமக்கு லாபம் தானே ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் சொல்கிறேன், எஸ்டி கொரியரில் நம்ம பார்சல் போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு 100% கையில் கிடச்சிரும். கிடைக்காட்டியும் அதை ட்ராக் பண்ணி எப்படியாச்சும் நம்ம வாங்கிடலாம். போஸ்டலில் மிஸ் ஆனால் அதை வாங்க முடியறதில்ல. ரொம்ப பேருக்கு மிஸ் ஆகாது. ஒரு 10ல் 3 பேருக்கு மிஸ் ஆனால் கூட அது விதைகள் தானே, நமக்கு வேஸ்ட்டு தானே. அதனால சொல்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.